ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சாஸ்திரி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு பார்த்தோம்னா 2 மாடி இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்தே ஸ்டெப் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஒரு கிச்சன் ஏரியா, ஒரு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 20 லட்சம் சொல்கிறாங்க. உடனடி கிரயம் பண்ணுறவங்களுக்கு நெகோஷியேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.